நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், தேடியும் காணவில்லை. தேவன் தேடும் மனிதன் என்கிற தலைப்போடு தேவ செய்திகளோடு பகிர்ந்து விரும்புகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் தேவன் நம்மை தேடிக்கொண்டிருக்கிறார். தேவன் தேடும் மனிதனாக நீங்கள் இருக்க தேவன் விரும்புகிறார். எசேக்கியேல் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 30 வாசிக்கும் பொழுது, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், தேடியும் காணவில்லை. ஒரு மனிதனை தேடிக்கொண்டிருக்கிறார். ஒரு மனிதனை தேவன் தேடுகிறார். தேவன் தேடும் மனிதன் நீங்கள் தான். தேவன் தேடும் மனிதன் நீங்கள் தான். தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்க, திறப்பிலேனா தேசத்தில் விரிசல் உண்டாகிறது. தேசத்தில் அரண்ல ஒரு அந்த அந்த கோட்டை சுவரில் மதில்ல ஒரு விரிசல் உண்டாகிறது. அந்த திறப்பு காணப்படுகிறது. இப்பொழுது திறப்பு உண்டாகும் பொழுது, அந்த விரிசல் உண்டாகும் பொழுது தேசம் எதிரிகளால் விரைவிலே அழிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது. இப்போ இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது தேசத்துல திறப்பு அப்படின்னா பாவம் பெருகும் பொழுது தேசம் அழிவுக்கு நேராக கடந்து செல்கிறது. பாவம் பெருகும் பொழுது, சமாதானம் இல்லாமல் இருக்கும் பொழுது, தேசத்தில் தேவையற்ற காரியங்கள், தேவையற்ற வழிபாடுகள் அதிகரிக்கும் பொழுது தேசம் ஒரு சிறுமைக்குள்ளாக, ஒரு அருவருப்புக்குள்ளாக கடந்து போகிறது. எனவே தேவன் ஒரு மனிதனை தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த மனிதன் தான் திறப்பில் இருக்க வேண்டும். அந்த மனிதன் தான் தேவனுடைய கோபத்தை மாற்ற வேண்டும். அந்த மனிதன் தான் தேவனுக்காக எழுப்புதலுக்காக ஜெபிக்க வேண்டும். Praise the Lord. இந்த நாளில் எழுப்புதலுக்காக ஜெபித்துக் கொண்டிருந்த திருச்சபை இன்றைக்கு நம்முடைய குடும்ப பாதுகாப்புக்காக மாத்திரம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். அநேகர் மறுபடியுமாக இந்த தலைமுறை கிறிஸ்துவுக்காக ஏதோ ஒன்று செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எசேக்கியேல் சொல்லும் பொழுது பிதாவினுடைய அந்த குமுறல், பிதாவினுடைய ஒரு குரல், என்ன குரல்னா, ஒரு மனிதனை தேடினேன். Praise the Lord. ஒரு மனிதனை தேடினேன், ஆனால் தேடியும் நான் காணவில்லை. தேடி பார்த்து கொண்டிருக்கிறேன், காணவில்லை. இந்த நாளில் உங்கள் மாவட்டத்தின் எழுப்புதலுக்கு நீங்கள் தான் காரணமாக வேண்டும். உங்கள் குடும்பத்தின் எழுப்புதலுக்கு, நம்முடைய குடும்பத்தின் ரட்சிப்புக்கு, நம் தேசத்தின் ரட்சிப்புக்கு நாம் தான் காரணமாக அமைய வேண்டும். எனவே இந்த நாளில் தேவன் தேடும் மனிதன் நீங்கள் தான் பிரதர். தேவன் தேடும் மனிதன் நீங்கள் தான் சிஸ்டர். எனவே தேவன் ஒரு மனிதனை தேடிக்கொண்டிருக்கிறார். ஆமா, ஒவ்வொரு காலங்களிலும் தேவன் ஒரு மனிதனை தேடிக்கொண்டிருக்கிறார். ஏனென்றால் தம்முடைய செயலுக்கு, தேவன் தன்னுடைய செயலுக்கு ஒரு மனிதன் இல்லாமல் தேவன் ஒரு காரியத்தை இந்த பூமியில செய்ய முடியாது, செய்யக்கூடாது, செய்ய முடியாது. ஏனென்றால் பூமியவோ மணிபுத்தனுக்கு கொடுத்திருக்கிறார். பூமியவோ எனவே பூமிக்குள்ள ஒரு எழுப்புதலை உண்டாக்க வேண்டும், பூமிக்கு ஒரு நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்றால் ஒரு மனிதன் மூலமாய்த்தான் இன்னொரு அந்த ஒரு கூட்டத்திற்கு அந்த காரியங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. அதே போலத்தான் தேசத்தை அழிக்க வேண்டும் என்றால், தேசத்தை ஒரு காரியத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் சாத்தானும் ஒரு மனிதனை தேடுகிறான். எனவே இந்த நாளில் சாத்தான் தேடும் மனிதனாக நாம் இல்லாதபடிக்கு தேவன் தேடக்கூடிய மனிதனாக, தேவன் பார்க்கக்கூடிய மனிதனாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உங்கள் சபை தேவன் பார்க்கக்கூடிய சபையாக மாறுவதாக, உங்கள் ஜெப கூட்டம் தேவன் தேடக்கூடிய ஜெப கூட்டமாய் மாறுவதாக, உங்களுடைய காரியங்கள் தேவன் தேடக்கூடிய காரியமாக மாறுவதாக. எனவே கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, மோசேயை பார்க்கும் பொழுது, ஆபிரகாமை பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது இவர்களெல்லாம் திறப்பிலே நின்றார்கள், சுவரை அடைக்கத்தக்கதாக. உள்ள எதிராளி உள்ள வந்துடக்கூடாது. ஆமா, டெரரிஸ்ட் உள்ள வந்துடக்கூடாது, தீவிரவாதம் உள்ள வந்துடக்கூடாது. ஆமா, ஒரு நாட்டுடைய காவல், ஆமா, காவல் சரியாக இல்லாத பொழுது எதிராளிகள் உள்ளே வருகிறத பார்க்கிறோம். கவனக்குறை உண்டாகும் பொழுது, சூப்பர் வா, கவனக்குறைவு உண்டாகும் பொழுது எல்லாம் சரியாகி கொண்டிருக்கிறது, எல்லாம் சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி சிறு கவனக்குறைவு உண்டாகும் பொழுது எதிரிகள் தேசத்துக்குள்ளாக கடந்து வருகிறார்கள். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில சில கவனக்குறைவு உண்டாகும் பொழுது, திருச்சபையில கவனக்குறைவு உண்டாகும் பொழுது, பரிசுத்தத்தில் கவனக்குறைவு உண்டாகும் பொழுது, ஜெபத்தில் கவனக்குறைவு உண்டாகும் பொழுது எதிராளிகள் உள்ளே வந்து விடுகிறார்கள், சாபங்கள் உள்ளே வந்து விடுகிறது, நோய்கள் உள்ளே வந்து விடுகிறது, பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தல் உண்டாகிறது. எனவே இந்த நாளில் ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபிக்கும் பொழுதுதான் தேவன் செயல்படுகிறார். நாம் ஜெபிக்கும் பொழுதுதான் காரியத்தை மாற்றி அமைக்க முடியும். எனவே ஜெபம் தேவையில்லை என்று ஒரு சில கூட்டங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஜெபம் வேண்டாம், ஒர்ஷிப் பண்ணா போதும். இல்லை இல்லை, ஆராதனை பண்ணும் பொழுது தேவன் வருகிறார். ஆனால் தேவன் எப்பொழுதும் இயேசு நமக்கு ஜெபத்திலே முன்மாதிரி வைத்து போகிறார். அவர் எப்பொழுதும் கெத்செமன் தோட்டத்திலே ஜெபித்துக் கொண்டே இருந்தார். இயேசு எப்போதும் ஜெபிக்கிறவராக இருந்தார். ஆமா, அவர் சோத்திர பாடலை பாடின பின்பு அப்படின்னு பார்க்கிறோம். சோத்திர பாடலை பாடுகிறார், அதுக்கப்புறம் ஜெபிக்கிறார். ஆமா, அவர் பாட்டு பாடிட்டு ஒர்ஷிப் பண்ணிட்டு மட்டும் போகல, அவர் ஜெபிக்கிற மனிதனாக காணப்பட்டார். எபிரேயர்ல வாசிக்கும் பொழுது தம்மை ரட்சிக்கக்கூடிய பிதாவை நோக்கி சப்தத்தோடு கண்ணீரோடு ஜெபித்து நமக்கு முன்மாதிரியாக முன்னோட்டமாக வைத்து போனார். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எனவே தேவன் தேடும் மனிதனாக நீங்கள் இருக்கும்படியாக தேவன் விரும்புகிறார். மோசே இவர்களெல்லாம் திறப்பில் நின்றார்கள், ஆபிரகாம் திறப்பில் நின்றார், இயேசு திறப்பில் நின்றார், நமக்காக திறப்பில் நின்றார். நாமும் நம் தேசத்திற்காக, நம்முடைய சபைக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக திறப்பில் இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பம் ரட்சிக்கப்படுவது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. பவுல் சொல்லும் பொழுது இஸ்ரவேல் எல்லாரும் ரட்சிக்கப்படுவதே நான் தேவனை நோக்கி செய்யக்கூடிய விண்ணப்பமாக இருக்கிறது, அதான் ஜெபமாக இருக்கிறது என்று சொன்னார். எனவே இந்த நாள்ல கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இஸ்ரவேலுக்கு ஒரு ரட்சிப்பு வர வேண்டும் என்று பவுல் ஆமா ஜெபித்துக் கொண்டிருந்தார். ஆனால் அவர் மூலமாய் யூதர், அவர் மூலமாய் புறஜாதிகளுக்கு ஒரு எழுப்புதல் உண்டாக்கி கொண்டிருந்த தேவன். ஆனாலும் அவருடைய இருதயத்தின் ஓரத்தில் என் யூதர்கள், என்னுடைய ஜனங்கள் எழுப்புதலை காண வேண்டும் என்று ஒரு ஏக்கத்தோடு அவர் இருந்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஏரியாக்கள், தெருக்கள், ஆமா, ஒரு எழுப்புதலை காண வேண்டும், ஒரு ரட்சிப்பை காண வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் இருக்கக்கூடிய ஸ்டேட்டு, நம்ம இருக்கக்கூடிய தேசம், நம்முடைய இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு எழுப்புதலை தேவன் தர வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். Praise the Lord. எனவே ஆபிரகாமுடைய காரியத்தை பார்க்கும் பொழுது, ஆபிரகாம் ஆதியாகம புத்தகத்தில் வாசிக்கிறோம். ஆதியாகம புத்தகம் 18ஆம் அதிகாரம் 18 சொல்லும் பொழுது, ஆமா, வாக்குத்தத்தம் பண்றார். வாக்குத்தத்தம் ஆசீர்வாதம்லாம் பண்றாரு. ஆனால் நான் செய்ய போவதை ஆபிரகாமுக்கு மறைப்பானோ அப்படின்றார். நான் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ அப்படின்ற ஒரு காரியத்தை செய்ய போகிறார். என்ன செய்ய போறார் என்றால், தேசத்தை சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கப் போகிறார். ஆமா, ஓசியா புத்தகத்தில் 11ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஓசியா புத்தகம் 11ஆம் அதிகாரத்தில் விளக்கமாய் வாசிக்கிறோம். சோதோம் கொமோரா மட்டும் அழியவில்லை. சோதோம் கொமோரா, அதுக்கப்புறம் அந்த செபோயு, அப்படி ஒரு 4 ஒரு பெரிய ஒரு வில்லேஜ் அந்த இடத்துல அழிக்கப்பட்டிருந்தது. இப்ப அதை செய்ய போகும் பொழுது ஆபிரகாம் இருக்கக்கூடிய இடத்திற்கும் அதற்கு சம்பந்தமே இல்லை. ஆனாலும் தேவன் சொல்லுகிறார், நான் சோதோம் கொமோரா அழிக்கப் போகிறேன், அந்த இடத்துடைய பாவங்கள் என்னுடைய சமூகத்தில் வந்து எட்டி இருக்கிறது, எனவே அழிக்கப் போகிறேன் என்று சொல்லி சொல்லும் பொழுது ஆபிரகாம் அந்த இடத்துல ஜெபிக்கிறார். அழிக்க விடாதபடிக்கு தேவனுடைய கோபத்தை மாற்றும்படி ஜெபிக்கிறார். பிரைஸ் the Lord. இந்த நாளில் நாமும் தேவனுடைய கோபத்தை மாற்றும்படி, ஆமா, தேசத்தில் அதிகரிக்கக்கூடிய விபத்துகளை மாற்றும்படி, தேசத்தில் காணக்கூடிய எதிரிகளின் பிரச்சனையை மாறும்படி நாமும் ஜெபிக்க கடமை உள்ளவராக இருக்கிறோம். அதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பவுல் சொல்லும் பொழுது நம் தேசம் சமாதானமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் ஜெபிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆமா, கற்றுக் கொடுக்கிறார். இங்க பார்க்கும்பொழுது ஆபிரகாமுக்கு அந்த 18ஆம் அதிகாரத்துல ஆதியாகமம் புத்தகம் 18ஆம் அதிகாரத்துல வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஒரு உற்பத்தி காலத்துல நான் ஈசாக்கை கொடுப்பேன், ஒரு குமாரனை கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். குடும்பத்துக்கு வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு ஆமென் ஆமென் என்று சொல்லிக்கொண்டு ஆபிரகாம் கடந்து போகவில்லை. மாறாக பக்கத்து தேசத்தை அழிக்கப் போகிறேன், சோதோம் கொமோரா அழிக்கப் போகிறேன் சொல்லும் பொழுது தேவ சமூகத்துல அவர் விழுந்து கிடக்கிறத பார்க்கிறோம், கர்த்தரை சந்திக்கிறத பார்க்கிறோம். கர்த்தரை சந்தித்து அவர் சொல்றாரு, ஒரு 50 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ அப்படின்றார். அப்புறம் 45, 40, 30, 20, கடைசி 10க்கு வந்து நிற்கிது. 10 நீதிமான்கள் இருந்தா அழிப்பீரோ அப்படி சொல்றேன். நான் 10 நீதிமான்கள் அந்த இடத்துல இருந்தா 4 பட்டணங்களில் 10 நீதிமான்கள் இருக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும் என்று சொல்லி ஆபிரகாம் நம்பினார். ஆனால் சோதோம் கொமோரா அந்த தேசம், அந்த பட்டண மக்கள் கடுமையான ஓரின சேர்க்கை பாவத்துக்குள்ளாக இருந்தார்கள். ஆமா, அந்த தேசம் முழுவதும் ஓரின சேர்க்கை பாவம் இருந்தது. இந்த நாளில் நம்முடைய தேசத்திலும் ஆமா ஓரின சேர்க்கை உண்டாயிருக்கிறது. திருமணங்களுக்கு கவர்மெண்ட் அங்கீகரிக்கிறது சில இதில் பார்க்கிறோம். பல தேசங்களிலே அதற்கு அங்கீகரிக்கிறதை பார்க்கிறோம். தேவன் ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார். அவர் தான் பலுகும்படி ஆசீர்வதித்தார். ஆனால் இவர்கள் தேவனுக்கு விரோதமாக செயல்படும் பொழுது தேவனுடைய கோபம் பற்றி எரிகிறது. அந்த கோபத்தை ஆற்றக்கூடிய ஒரு மனிதனை தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். எனவே இந்த நாளில் தேவன் தேடும் மனிதன் நீங்கள் தான் அன்பு சகோதரனே. தேவன் தேடும் மனிதன் அன்பு சகோதரி நீங்க தான். வாவ். அப்போ உங்களை தேவன் என்ன செய்ய தேடிக்கொண்டிருக்கிறார். ஆபிரகாமை சொல்லும் பொழுது நான் மறைப்பேனோ அப்படின்றார். ஆபிரகாம் தேவனோடு சிநேகிதன் எண்ணப்பட்டான். ஆபிரகாம் தேவனோடு பேசி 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 தேவனோடு சிநேகிதன் எண்ணப்பட்டதுனால ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நான் ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ என்று சொன்னார். இந்த நாளில் உங்களுக்கு தேசத்துக்குரிய காரியங்களை வெளிப்படுத்துவார். நெருங்க நெருங்க ஜெபத்தில் நெருங்க. நம்முடைய ஜெபம் ஆமா சுயாதீனம் இல்லாத ஜெபமாய் மாறும் பொழுது, மற்றவர்களுக்காய் வேண்டிக் கொள்ளும் பொழுது, மற்றவர்களுக்காய் நம் அனுதினமும் பரிதாபத்தோடு ஸ்தோத்திரம் தேவ சமூகத்தில் தேடும் பொழுது அவருடைய காரியத்தை நிச்சயமாய் நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துவார். இப்போ தேசத்துடைய காரியங்களில் என்ன செய்வார்? வெளிப்படுத்துவார். இப்போ சொல்லும் பொழுது ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ அப்படின்ட்டு ஆபிரகாம்கிட்ட பேசுறாரு. ஆபிரகாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி 10 நீதிமான்கள் இருந்தால் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லும் பொழுது 10 நீதிமான்கள் இருந்தால் நான் அழிப்பதில்லை என்று சொல்லி தேவன் கடந்து போய்விட்டார். ஆனால் பின்னும் ஆபிரகாம் தேவ சமூகத்தில் தேவனுக்கு முன்பாவே நின்றுகிட்டே இருக்கார். ஆமா, ஏனென்றால் அந்த இடத்துல பார்க்கும் பொழுது சோதோம் கொமோராவில ஆமா லோத்து குடியிருந்தார். ஆபிரகாமுடைய உறவின் முறையார். அப்ப சோதோம் கொமோரால லோத்து இருக்கிறாரு. அவருடைய ஃபேமிலியில் 4 பேர். அப்ப இன்னும் அந்த நாலு பட்டணத்துல ஒரு 6 பேர் இருக்க மாட்டாங்களா? ஒரு 10 நீதிமான்கள் இருக்க மாட்டாரா என்று சொல்லி, ஆமா என்று சொல்லி ஒரு 10 பேர் இருப்பாங்க கண்டிப்பா. அப்ப சோதோம் கொமோரா அழிய வாய்ப்பு இல்லை என்று ஆபிரகாம் நம்பி கொண்டிருந்தார். ஆனால் மாறாக 10 பேர் கூட அங்க இல்லை. ஆமா, எனவே பேதுருல வாசிக்கும் பொழுது நீதிமானா இருக்கிற லோத்துவை கர்த்தர் ரட்சித்திருக்க, இப்ப 4 பேர் தான் இருக்காங்க. 4 பேர் மேல தேவன், ஆமா, ஆபிரகாம் சொன்ன ஜெபத்தினால, ஆபிரகாமுடைய அந்த ஜெபத்தினால லோத்து குடும்பம் காப்பாற்றப்படுகிறது. லோத்து அந்த இடத்தை விட்டு வெளியே ஆமா போக ஆயத்தம் இல்லாமல் இருக்கும் பொழுது அதை அவன் லேட்டாகிட்டே இருக்கான். அவன் நேரத்தை தாமதப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது கர்த்தருடைய தூதன் நம்ம லோத்து குடும்பத்தை கையை பிடிச்சி வெளியே கொண்டு வரதை பார்க்கிறோம். இந்த சமமொழியில் எங்கே நிற்காத, நீ வெளியில போ அப்படின்றத பார்க்கிறோம். ஏன்னா அங்கே ஆபிரகாமுடைய ஜெபம் வேலை செய்கிறது. இந்த நாளில நிச்சயமாய் நம்முடைய குடும்பத்துக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது, நம் தேசத்துக்காக ஜெபிக்கும் பொழுது, ஆம், நிச்சயமாய் காரியங்கள் மாறுதலாக முடியும். எஸ்தர் புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது, ஆமா, எஸ்தர் புத்தகத்தில் வாசிக்கிறோம். எஸ்தர் ராஜாத்தி உபவாசம் பண்ணி அழுது கொண்டிருக்க ஒரு பாஸ்டிங் போடுறான். தேசத்துடைய காரியங்கள் மாறுதலாக இருக்கிறது. இப்பொழுது யூதர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று, ஆமா, ராஜாவுடைய அசிஸ்டன்ட் PA ஆமானால் ஒரு கொடிய சட்டம் ஏற்றப்படுகிறது. தேசத்தின் முகம் இப்பொழுது தேசத்துடைய முகம் மாறுகிறது. எனவே உபவாசம் பண்ணி தேசத்துடைய மாறின முகத்தை மறுபடியும் மாற்ற வேண்டும் என்று எஸ்தர் முடிவு பண்ணுகிறார். எஸ்தர் முடிவு பண்ணுகிறார். எஸ்தர் ராஜாத்தியா இருந்தாலும் அந்த சட்டத்தை தடுக்க முடியவில்லை. ஏனென்றால் ராஜாவால் பிறப்பிக்கப்பட்டது. இப்ப அந்த இடத்துல இந்த சட்டத்தை மாற்ற வேண்டும் என்றால் பரலோக ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து தலையிட வேண்டும். பரலோக ராஜாவாகிய பிதா தலையிட வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் அந்த இடத்துல ஏங்க வேண்டும். எனவே எஸ்தர் ஜெபிக்கிறார். ஜெபித்து தேசத்தின் முகத்தை மாற்ற வேண்டும் என்று உபவாசம் பண்றதை பார்க்கிறோம். உபவாசம் பண்ணி 3 நாட்கள் ஜெபம் பண்ணி உபவாசம் பண்ணும் பொழுது காரியம் மாறுதலாக முடிந்ததுன்னு பைபிள் சொல்லுது. இந்த நாள் உடைய வாழ்க்கையில காரியம் மாறுதலாக முடியும், நிச்சயமாய் முடியும். உங்க பிசினஸ்ல காரியங்கள் வேறமா இருக்கலாம், பிள்ளைகள் படிப்பு, திருமண காரியங்கள், அது இது, அடுத்த வருஷம் பீஸ் கட்டணும், இப்படி பல காரியங்கள் குழப்பத்தோடு இருக்கலாம். நீங்கள் மற்றவருக்காக ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் உங்களுக்காக உதவி செய்வார். ஆமா, யோபு தன்னுடைய சிநேகிதனுக்காக ஜெபிக்கும் பொழுது யோபுடைய அந்த சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினான்னு எழுதப்பட்டிருக்கு. வா, சூப்பர்ல. யோபு யாருக்காக ஜெபிக்கிறார் என்றால், இப்பொழுது யோபுடைய பிரச்சனை பெரிய பிரச்சனை. ஆமா, அந்த பிரச்சனையை லாரியில எடுத்துட்டு போகலாம், அந்த அளவுக்கு பிரச்சனை.
ஆமா, அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கும் பொழுது இப்பொழுது யோபு தன்னுடைய சிநேகிதனுக்காக அந்த 3 பேர் பிதாவை குறித்து வேற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் காரசாரமா பேசிட்டாங்க. டிபெட்ல பேசுற மாதிரி கொஞ்சம் காரசாரமா பிதாவை குறித்து பொறுமையா பேசல. ஆனா யோபு பொறுமையாக பிதாவை குறித்து பேசி கொண்டிருந்தார். இப்பொழுது அவங்க வேற மாதிரி பேசுறதுனால கர்த்தர் சொல்றாரு, அவங்க பலி செலுத்த வேண்டும், இப்பொழுது அவங்களுக்காக நீ வேண்டிக் கொள்ளு, இல்லைன்னா போட்டு தள்ளிடுவேங்கிற. இப்ப யோபு சிநேகிதனுக்காக வேண்டிக் கொள்ளும் பொழுது யோபின் சிறையிருப்பு மாறுகிறது. ஆமா, நாம் தேசத்துக்காக ஜெபிக்கும் பொழுது நம்முடைய தேசத்தின் சிறையிருப்பு மாறும், நம்முடைய சிறையிருப்பு மாறும். நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, பரிந்து பேசி ஜெபிக்கும் பொழுது, சூப்பர்ல, நாம் மற்றவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிக்கும் பொழுது, தேசத்துக்காக பரிந்து பேசி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் யோபுவை மாற்றினது போல நம்மை மாற்ற போதுமானவர் இருக்கிறார். எனவேதான் சோதோம் கொமோரா பட்டணத்துக்காக பரிந்து பேசி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார் ஆபிரகாம். இப்பொழுது சோதோம் கொமோரா பட்டணத்துல நீதிமான்கள் 10 பேர் இருந்தால் சோதோம் கொமோராவை அழிப்பதில் பிதா வாக்கு பண்ணியிருந்தார். எனவே நம்பி இருந்தார், ஜெபித்தார். இப்ப 4 பேர் நீதிமானா இருந்தாங்க. இப்ப அழிந்தது 4 பட்டணம். ஆமா, காப்பாற்றப்பட்டது அந்த 4 பேர். பிரைஸ் the Lord. எனவே கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆமா, நாம் நீதிமான்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, அந்த பட்டணத்துக்காக ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் பட்டணத்தை அழிக்காமல் பாதுகாப்பார். அல்லது அந்த நீதிமான்களாவது அப்புறப்படுத்தி ஏதோ ஒன்று காரியம் செய்வார். நாம் செய்ய வேண்டியது, ஆமா, ஆபிரகாம் ஜெபித்தது போல நாம் ஜெபிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து, ஆமா, கெத்செமனே தோட்டத்தில் ஜெபிக்கிறார். Praise the Lord. ஆமா, அவர் பிதாவின் குமாரனாக இருக்கிறார், ஒரே பேரான குமாரன். வா, சூப்பர்ல, ஒரே பேரான குமாரன். ஆமா, ஜெபிக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஆனால் ஜெபிக்கிறார். ஆமா, இந்த உலகத்தை சொல்றாங்க ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாரு, அவ்வளவுதான், அவருக்கு எல்லாமே தெரியும், நான் ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றாங்க. இல்லை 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 இல்லை, உன் பாதுகாப்புக்காக நீ ஜெபித்து தான் ஆகணும். உன்னுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு சில நேரம் ஜெபித்து தான் ஆகணும். ஆமா, வாக்குத்தத்தத்தை சில நேரம் பிசாசால் மாற்ற முடியும் என்று சொல்லுகிறேன். வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் உண்மையுள்ளவர். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை பாவமாய் மாற்றி, அல்லது நம்முடைய வாழ்க்கையை ஏதோ ஒரு காரியத்தை, தவறான சிநேகிதர்கள் ஏதோ ஒன்று காரியத்தை வச்சு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற முடியாமல் சில சக்தியில் வேலை பார்க்க முடியும். ஆனால் வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்றால் கொடுத்த நிச்சயம் நிறைவேற்ற வல்லவர். ஆனால் நாமும் அந்த வாக்குத்தத்தத்துக்கு இணைவதற்காக அவரோடு பிரேயரை சப்போர்ட் பண்ணணும். நம்மளும் நம்முடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். நாம் தேவனுக்காக நம்ம பரிசுத்தத்தில் வைராக்கியமாக இருக்க வேண்டும். பினெகாஸ் வைராக்கியமாக இருக்கும் பொழுது, பினெகாஸ் தேவனுக்காய் வைராக்கியம் இருந்தார், பிதாவுக்காய் வைராக்கியமாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த இது வாதை நிறுத்தப்பட்டது. நாமும் தேசத்துக்காக கர்த்தருக்காக வைராக்கியமாக இருக்க வேண்டாம். ஆம், ஒரு தலைமுறையே செபிக்க விடாதபடி பாட்டு பாடி பாட்டு பாடி அழிச்சிட்டாங்க. ஒரு தலைமுறையவே பாட்டு பாடி ஒர்ஷிப் ஒர்ஷிப்னு சொல்லிட்டு, ஆமாம், ஜெபிக்க விடாதபடி, வேத வசனத்தை ஆராய்ச்சி செய்ய விடாதபடிக்கு, ஆராய்ந்து பார்க்க விடாதபடிக்கு பாட்டு பாட்டு சொல்லி ஒரு தலைமுறையே காலி பண்ணிட்டார்.
ஆமாம், அவரை பின்பற்றினவர்களாம் இன்னைக்கு ஏதோ இருக்காங்க. இன்னைக்கு கிறிஸ்துவுக்கு மிக பிரியமானவர்களை மறுபடியும் திருச்சபை ஜெபிக்க வேண்டும். மறுபடியும் ஜெபிக்கும் பொழுது ஒரு எழுப்புதல் என்ன செய்ய முடியும், காண முடியும். கெத்செமன் தோட்டத்தில் அவர் ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு எல்லாமே தெரியும். சிலுவைக்கு தானே போக போறாரு, போக போகிற சிலுவைக்கு தானே, ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. எப்படி சிலுவையில் அடிச்சு, ஆமாம் அடித்து அவர் தேவனுக்கு உயிரை விட போறாரு, எல்லாம் விட போறாரு, எல்லாம் தெரியும். எழுதப்பட்ட காரியம் நடந்து கொண்டிருக்கிறது, எழுதப்பட்ட காரியம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. நீ எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தி நீ அந்த எல்லா காரியம் எழுதப்பட்ட காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஜெபிக்க வேண்டியதானே? அப்ப ஏன் ஜெபம் அவசியம் இல்லையே? ஆனாலும் தேவன் ஜெபித்தார். ஏனென்றால் அந்த இடத்துலையும் கெத்செமன் தோட்டத்திலையும் பார்க்கும் பொழுது, ஆமா, அந்த சிலுவையில போகக்கூடிய, சிலுவையில் சுமந்து கொண்டு போகும் பொழுது அவரை திட்டக்கூடிய காரியங்கள், குட்டக்கூடிய காரியங்கள், மூஞ்சில காரி துப்பக்கூடிய காரியங்கள், எல்லா காரியமும் அவர் கண்ணுக்கு முன்பாய் வந்து போகும் பொழுது கெத்செமனே தோட்டத்துல பிதாவே இந்த பாத்திரம் இப்போது போகணும்னா போகட்டும் ஜெபிக்கிறார். ஆமா, அதுக்கப்புறம் தான் உடனே அடுத்த செகண்ட்ல மாத்தி ஆகிலும் உம் சித்தத்தின்படி ஆக கடவுது என்று சொன்னார். ஆமா, ஜெபம் இல்லைன்னா நம்ம விசுவாசத்துல நிலைக்க முடியாது. ஜெபம் இல்லைன்னா அவிசுவாசத்தில் அழிந்து போய் விடுவோம். இப்போ நம்ம தேசம் காக்கப்பட வேண்டும் என்றால், ஆமா, இன்னைக்கும் நம்ம தேசத்தை குறித்து ஏதோ ஒரு பதட்டமான சூழ்நிலை, இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் ஒரு மனுஷனை தேடி கொண்டிருக்கிறார். தேவன் தேடும் மனுஷன் நீயே. தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார், உங்களை பார்க்கிற. ஆபிரகாம், ஆம், ஆபிரகாம் பரிந்து பேசி ஜெபித்தது போல இந்த நாள் நம்முடைய குடும்பத்துக்காய் பரிந்து பேச வேண்டும், நம்முடைய மாவட்டத்துக்காய் பரிந்து பேச வேண்டும், நம்முடைய ஏரியாக்களுக்காய் பரிந்து பேச வேண்டும். பரிந்து பேசும் பொழுது நாம் காப்பாற்றப்படுவோம். ஆமே. ஆமா, இதுல சொல்லும் பொழுது 10 நீதிமான் இருந்தால் அழிக்க மாட்டேன் கன்ஃபார்ம் பண்றார். ஆமா, குடும்ப வாக்குத்தத்தம் பெற்றுக்கொண்டு போக வேண்டியதானே. ஈசாக்கை கொடுப்பேன்னு சொன்னார். ஒரு உற்பத்தி காலத்துல ஈசாக்கை தருவேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பெற்ற உடனே எனக்கான வாக்குத்தத்தம் வந்து விட்டது என்று சொல்லி, ஆமா போதும் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துருக்கலாம். ஆனா ஆபிரகாம் அதை பண்ணல. ஆமா, மற்றவர்களுக்காய் மன்றாடி அதை பார்க்கிறோம். யோபு, ஆமா, என்னை திட்டினாங்கல்ல, ஆமா, பிதா அழிச்சு போடட்டும் அப்படின்னு உட்காரல, அவங்களுக்காக ஜெபித்தார், சிநேகிதருக்காக ஜெபித்தார். ஜெபிக்கும் பொழுது யோபுடைய சிறையிருப்பை மாற்றினார். இந்த நாள்ல ஒருவேளை, ஆமா, ஒரு சிறை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில சிறையிருப்பு இருக்கலாம். வாக்குத்தத்தம் காலம் தாமதமாக்கப்படுகிறது, அற்புதம் நடக்கவில்லை, பினான்சியல் பிரச்சனை, ஏதோ ஒரு காரியங்கள் இருக்கலாம். ஒருவேளை நீங்க உங்களை சுற்றி இருக்கக்கூடிய காரியங்களுக்காக செபிக்க ஊந்தப்படுவீர்கள் என்றால், செபிக்க நகர்த்தப்படுவீர்கள் என்றால், நாம் அவர்களுக்காக செபிக்கும் பொழுது ஒருவேளை நம்முடைய காரியங்கள் நிச்சயமாக வந்து அடையும். நமக்கு வர வேண்டிய காரியத்தை கர்த்தர் நிச்சயமாக அந்த சிறையிருப்போல மாற்றி ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீத புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது 106ஆம் சங்கீதம் 23 வாசிக்கும் பொழுது, அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றான். சங்கீதம் 106:23 சொல்லும் பொழுது, அவர்களை அழிக்காதபடிக்கு யாரனா எகிப்திலிருந்து கூட்டிட்டு வந்த ஜனங்களை பல முறை அவர்கள் 10 முறைக்கு அதிகமாக பிதாவை சோதித்தார்கள். 10 முறைக்கு அதிகமாக பிதாவை எப்போது பரீட்சை பார்த்து கொண்டிருந்தார்கள். எனவே ஆண்டவர் சொல்லும் பொழுது நான் அவர்களை அழிப்பேன் சொல்றாரு. எனவே அவர்களை அழிக்காதபடிக்கு, ஆமா, இஸ்ரவேல் மக்கள் அழித்து போகாதபடிக்கு மோசே திறப்புல நின்றான். திறப்புல நின்று அவருடைய கோபத்தை மாற்றி அமைத்தது பார்க்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீர் அவர்களை ஆசீர்வதித்தீர், நீர் அவர்களை கொண்டு வந்தீர் என்று சொல்லி பல முறை வாக்கு தத்தத்தை சொல்லுகிறார். ஆமா, அவர் உம்முடைய பிள்ளைகள் என்று நினைவுகூரும் என்று சொல்லுகிறார் மோசே. அப்ப அதுல வாசிக்கிறோம் 106ஆம் சங்கீதம் 23 சொல்லும் பொழுது அந்த சங்கீதமே 106ஆம் சங்கீதமே தேவன் அற்புதமாக எகிப்திலிருந்து கொண்டு வந்தது. ஆனால் சீக்கிரமாக அவரை மறந்து விட்டார்கள். இந்த நாளில் நம்முடைய தேவன் நம்ம செய்யக்கூடிய அற்புதத்தை சீக்கிரம் நம்முடைய குடும்பம் மறந்து போயிடும். ஆமாம், அதை நம்ம நினைப்பூட்டணும். ஆமாம், அது கூட ஒரு ஜெபம் தான், அது நினைப்பூட்டணும். ஆமாம், அது கூட பரிந்து பேசக்கூடிய ஜெபம் தான். இப்போ எகிப்திலிருந்து அற்புதத்தை செய்தார், சீக்கிரமாய் மறந்து போனார்கள், சீக்கிரமாய் மறந்து போனார்கள். இப்போது 10 முறை வனாந்தரத்தில் ஸ்தோத்திரம் அவர்களை பரீட்சை பார்த்தார்கள். 10 முறை வனாந்தரத்தில் ஆண்டவரை இது பண்ணிக்கிட்டே இருந்தான். 10 முறை இது பண்ணான். உடனே ஆண்டவர் சொல்லும் பொழுது இவர்களை அழித்து போடுவேன் அப்படின்றாரு. மோசே சொல்லும் பொழுது, உன் சந்ததியை வேணாம், உன் பிள்ளைங்க 2 பேரை வேணா ஆசீர்வதிச்சு நான் அவங்களுக்கு ஒரு தேசத்தை தர்றேன், இவர்களை அழிக்க போறேன்னு சொல்லும் பொழுது அவர்களை அழிக்க வேண்டாம் என்று மோசே அவர் தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிறான். விழுந்து கிடக்கிறத பார்க்கிறோம். ஆமா, பரிசுத்தமுள்ள மோசே பரிசுத்தமுள்ள தேவனுக்கு முன்பாக விழுந்து கிடக்கிறான். விழுந்து கிடந்த ஜீவ புத்தகத்தில் என் பேரை கிறுக்கி போடும். ஆமா, ஜீவ புத்தகத்தில் இருக்கக்கூடிய என் பேரை கிறுக்கி போடும். ஆனால் இவர்கள் மேல் இரக்கமாக இரும் செபிக்கிறார். அதான் உண்மையான தலைவனா தலைவன். ஆமா, இன்னைக்கு உண்மையான தலைவன் இல்லை அநேக இடங்கள்ல. உண்மையான தலைவன் என்றால், ஆமா, தொண்டர்களோ அல்லது கீழே விசுவாசிகளோ அல்லது யாரோ ஒருவர் தவறாக புரிந்து கொண்டாலும், ஆமாம், அவர்களை மன்னித்து ஏதோ ஒரு கண்ணோட்டத்தை புரிஞ்சுக்கிட்டான் பரவாயில்ல அப்படின்னு அவனை சபிக்காமல் அவனை ஆசீர்வதிக்கிறவன் தான் உண்மையான தலைவனாக இருக்க முடியும். அப்போ மோசேயும் பல முறை கோபப்படுத்தினார்கள். ஆமா, நானும் அவர்களை பெற்றேன் அப்படின்னார். டென்ஷன் ஆக்கிட்டாங்க. ஆமா, கண்மலை பார்த்து பேச சொல்லும் பொழுது கண்மலை பார்த்து அடிக்கிறார். ஆமா, கண்மலை பார்த்து பேச தண்ணி வரும் சொல்றாரு, கண்மலையை அடிக்கிறாரு. ஆமா, அப்ப என்ன சொல்லுவோம் அப்பனா இப்ப கடைசி கானானுக்குள்ள இவரே போக முடியல. கானானுக்குள்ள மோசையே போக முடியல. நல்ல விஷயம் இல்லை, இது கெட்ட விஷயம். ஆமா, வழி நடத்தி கொண்டு வந்த மோசேவே கானானுக்குள்ள போக விடாம பண்ணிட்டாங்க. ஆமா, ஆனாலும் அது ஒரு நல்ல தலைவனாக இருக்கிறதுனால தான் தேவ சமூகத்தில் உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பிள்ளைகள் என்று செபித்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் நாமும் செபிக்க வேண்டும். நம்மளை பாடாய் படுத்தக்கூடிய விசுவாசிகளுக்காக செபித்து கொண்டு தான் இருக்க வேண்டும். திருச்சபையின் கடமையாக இருக்கிறது. அதை வாசிக்கும் பொழுது திறப்புல நிற்கிறார். ஆமாம், இன்னைக்கு நம்ம தேசத்தின் திறப்புல நிற்கணும். தேசத்தில் போதை வசுகள், ஆமாம், கஞ்சா, வாலிப சமுதாயம் சீரழிந்து கொண்டு போகிறது. ஆமாம், சினிமா மோகம், கிரிக்கெட் மோகம், ஏதோ காரியங்களினால வேகமாக நடத்தப்படுறான். பெற்றோர் கீழ்ப்படியலை, எதிர்த்து நிற்கிறான்.
ஆமாம், எதிர்த்து நிற்கிறான். ஆமாம், ஊழியக்காரங்க எதிர்த்து நிற்கிறான், திருச்சபைக்கு எதிர்த்து நிற்கிறான். ஆமாம், அதை கீழ்ப்படியலை, தந்தைக்கு கீழ்ப்படியலை, தகப்பனுக்கு கீழ்ப்படியலை. இப்போ பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் மாற வேண்டும் என்றால், ஆமாம், பரிசுத்தம் மறுபடியும் நம் தேசத்துக்குள்ளே உண்டாக வேண்டும் என்றால் நாம் ஜெபிக்க வேண்டும். மோசே ஜெபித்து தேவனுடைய உக்கிரகத்தை மாற்றினது போல நாம் தேவனுடைய உக்கிரகத்தை மாற்றும் பொழுது, உக்கிரத்தை மாற்றும் பொழுது, உக்கிரம்னா கடுமையான கோபம், அதை மாற்றும் பொழுது நிச்சயமா தேவன் என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். அதுல சங்கீதம் 106:13 சொல்லும் பொழுது, ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள், அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல் வனாந்தரத்தில் இச்சை உள்ளவர்களாகி அவாந்தர வழியில தேவனை பரீட்சை பார்த்தார்கள். ஆமாம், அப்போ வனாந்தரத்தில் போனோன்னு இச்சை உள்ளவர் ஆயிட்டான். ஆமாம், வனாந்தரத்தில் போகும்பொழுது காடையை கேட்குறான், வனாந்தரத்தில் போகும்பொழுது இறைச்சியை கேட்குறான். இறைச்சி வேணும், கறி வேணும், கறி இல்லாமல் நான் சாப்பிட போக முடியாது. நம்ம என்ன சுச்சுவேஷன் வெளியே வந்தோன்னு யோசிக்கவே இல்லை. அடிமையாக இருந்தார்கள், 400 ஆண்டுகள் அடிமையாக இருந்தார்கள், மோசமாக நடத்தப்பட்டார்கள், விடுதலையாக்கப்படவில்லை. கழுத்தில் செயின், காலில் செயினை போட்டு இழுத்து கட்டி வச்சிருந்தாங்க. பார்வோன் என்றால் பிசாசுக்கு அடையாளமாக இருக்கான், பார்வோன் என்றால் இருளின் சக்திக்கு அடையாளமாக இருக்கான். இப்போ அப்படிப்பட்ட பார்வோன் கைக்கு நம்ம விடுவித்தார். எனவே அவருக்கு நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று நினைக்காம இறைச்சியை கேட்டார்கள். இறைச்சி வேணும். ஆமாம், அவன் கட்டி போட்டு வச்சிருந்தா எங்களுக்கு இறைச்சியை கொடுத்தான் அப்படின்றாங்க. கர்த்தர் விடுதலை கொடுத்தாரே, அதை யோசிக்கலை. எனவே பார்க்கும் பொழுது ஸ்தோத்திரம், மறந்தார்கள். இந்த நாளில் நீங்கள் அவரை மறந்துட்டீங்களா? அவர் செய்த நன்மையிலே மறந்து விட்டீர்களா? மறுபடியுமாக ஒரு சில காரியங்கள் நடக்கவில்லை என்பதற்காக கிறிஸ்துவை மறந்தீர்களோ? நிச்சயம் உங்கள் பிதாக்களுடைய நம்முடைய பிதாக்களின் தேவன் நிச்சயம் உங்களை நடத்துவார். உங்களுடைய பிள்ளைகளின் காரியங்கள் எல்லாம் நன்றாக அமையும். நீங்கள் விசுவாசத்தோடு மாத்திரம் அமர்ந்திருங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எனவே சங்கீதக்காரன் தாவீது சொல்லும் பொழுது சங்கீதம் 103ஆம் சங்கீதத்தில், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அப்படி பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆத்துமாவை பார்த்து பேசுறார், என் உள்ளத்தை பார்த்து பேசுறார். உள்ளமே மறந்துடாத. ஆமா ஆமா, உள்ளத்தை பார்த்து பேசுகிறார். இன்னைக்கு கர்த்தர் செய்யக்கூடிய காரியத்தை நம்ம பக்கம் ஞாபகப்படுத்த வேண்டியது. ஆமாம், அவனை பார்த்து என்னப்பா எவ்வளோ கர்த்தர் காரியம் செய்தாரு, இப்படி கர்த்தரை விட்டுட்டு போறையே அப்படின்னு சொல்லி அவனை ஞாபகப்படுத்திட்டே இருக்க வேண்டியிருக்கு. ஆனால் தாவீது சொல்றாரு, என் உள்ளமே என் ஆத்துமாவே மறந்துடாத. ஆமாம், அவர் நிறைய காரியம் செஞ்சிருக்கிறாரு. ஆமே, இப்போ பார்வோனுடைய கைக்கு விடுவிச்சிருக்கிறார், மோசமான காரியத்துக்கு விடுவித்திருக்கிறார், பயங்கரமான காரியத்துக்கு விடுவித்திருக்கிறார். எனவே நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்மளையும் தற்கொலை ஆவியிலிருந்து விடுவித்திருக்கிறார், நம்மளையும் பிசாசு கிரியைகளிலிருந்து விடுவித்திருக்கிறார், பல விபத்துகளிலிருந்து நம்மை விடுவித்திருக்கிறார், பாதுகாத்திருக்கிறார். எனவே பாதுகாத்திருக்கிறார். சில காரியத்தை நிமித்தம் எரிச்சல் அடைந்து தேவனை பின்பற்றாமல் இருக்கக்கூடாது. தேவனிடத்துல அன்போடு சேர வேண்டும். ஆமா, தைரியமாக கிருபாசன தண்டை சேர கடவோம். தைரியமாக எனக்காக ஒரு பலியாயிருக்கிறார் சிலுவையில. இப்போது அவர் ரத்தத்தினாலே நான் தைரியமாக பிதாவிடத்திலே வரக்கூடிய வல்லமை எனக்குள் இருக்கிறது என்பதை விசுவாசிக்க வேண்டும். தைரியமாக கிருபாசன தண்டை வர வேண்டும். சீக்கிரமாய் மறந்தார்கள், நீங்களும் நானும் சீக்கிரமாய் மறக்கக்கூடாது.
ஆமாம், அவரை பின்பற்ற வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். ஆமாம், தேவனுடைய வல்லமையை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆமாம், இந்த மாதங்களில் ஸ்தோத்திர சிறுவர் ஊழியத்துக்கு அந்த விபிஎஸ்க்கு பிள்ளைகளை அனுப்பிக்கிட்டே இருக்கணும், கற்றுக் கொடுக்கணும். ஆமாம், வார்த்தையை கற்றுக் கொடுக்கணும், வசனத்தை கற்றுக் கொடுக்கணும். அதான் அவங்களுக்கு பின்னாடி அது இதை பண்ணும். இப்போ பார்க்கும் பொழுது சங்கீதம் 106:19 வாசிக்கும் பொழுது, அவர்கள் ஓரேப்பிலே ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கி வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தை நமஸ்கரித்தார்கள். தங்கள் மகிமையை புல்லை தின்கிற மாட்டின் சாயலாக மாற்றினார்கள். தேவனுடைய மகிமையை, தேவன் கொடுக்கக்கூடிய காரியங்களை இவர்களை என்ன பொசிஷனில் வச்சிருக்கிறாரு அதை மறந்துட்டு புல்லை திங்கக்கூடிய ஒரு மாட்டை உண்டாக்கினார், கன்றுக்குட்டியை உண்டா. ஓரேப்பில், ஓரேப்பு பர்வதம் என்பதும் சீனாய் பர்வதம் என்பதும், சீனாய் மலை என்பதும் ஓரேப்பு மலை என்பதும் ஒன்றுதான். இப்போ ஓரேப்பில் கற்பனை கொடுக்கப்பட்ட எல்லாமே ஒரே மலை தான். இப்போ சொல்லும் பொழுது என்னன்னா, சீக்கிரமாய் மறந்தார்கள். மறந்த உடனே என்ன பண்ணிட்டான், மறந்த உடனே அடுத்த காரியம் போயிட்டான். ஆமாம், யாரை கண்ணுக்குட்டி உண்டாக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கடுத்த காரம் போது பாகால் பெயரை பின்பற்றான். நம்ம வாழ்க்கையிலும் அவரை மறந்துட்டோடனே வேற இடத்துக்கு சாத்தான் நம்மளை கூட்டு போயிடுவான். வேற ஒரு காரியத்துக்கு நேராக நம்மளை திட்டம் பண்ணுவான். ஆனால் நம்ம எச்சரிக்கையாக இருந்து கர்த்தரை மாத்திரம் பின்பற்ற நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். எனவே ஸ்தோத்திரம். ஆமாம், 21ல 106ஆம் சங்கீதம் 21ல சொல்லும் பொழுது, எகிப்திலே பெரிய கிரியைகளையும் காமின் தேசத்திலே அதிசயங்களையும் சிவந்த சமுத்திர தண்டை பயங்கரமானவைகளை செய்வதாகிய தங்கள் இரட்சகரான தேவனை மறந்தார்கள். ஆமாம், தேவனை மறந்துட்டான். இப்ப 28ல தெளிவா சொல்லிருக்கு, அவர்கள் முதல் கண்ணுக்குடி செஞ்சான்ல, புல்லை தின்னக்கூடிய மாட்டுக்கு தங்கள் மகிமை கொடுத்தார்கள் அல்லவா. இப்பொழுது பார்க்கும்பொழுது சங்கீதம் 106:28 சொல்லும் பொழுது, அவர்கள் பாகால் பெயோரை பற்றி கொண்டு ஜீவன் இல்லாதவைகளுக்கு இட்ட பலிகளை புசித்து தங்கள் கிரிகளினால் அவருக்கு கோபம் மூட்டினார்கள். ஆகையால் வாதை அவருக்குள் புகுந்தது. ஆமாம், வாதை புகுந்துருச்சு. டெரரிஸ்ட் மாதிரி, தீவிரவாதம் மாதிரி உள்ள புகுந்துருச்சு. ஆமாம், போதை வஸ்து. ஆமாம், நம்ம தேசத்துக்குள்ள கேன்சர் மாதிரி அழிக்குதுல்ல. ஆமாம், கேன்சர் மாதிரி அழிக்குது. பாவம் வந்து கேன்சர் மாதிரி குடும்பத்தை அழிக்குது. ஆமாம், பாவம் வந்து கேன்சர் மாதிரி குடும்பத்தை அழிக்குது, தேசத்தை அழிச்சிக்கிட்டே இருக்கு. ஆமாம், அந்த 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 கம்பளி புழு அந்த இலையை அழிக்கிற மாதிரி பாவம் அழிச்சிக்கிட்டே இருக்கு. இப்போ அந்த பாவம் அழிக்காத படிக்க அப்படின்னா பூச்சை கொல்லணும். ஆமாம், இலையை பாதுகாக்கிறதே பார்த்துக்கிட்டு இருக்கோம். பூச்சை கொன்னா தான் இலையை பாதுகாக்க முடியும். இப்போ கம்பளி பூச்சை கொல்லணும். இப்போ என்னணும் அப்படின்னா, தேசத்தை அழிக்கக்கூடிய அந்த வைரஸை, அந்த கேன்சர் வியாதியை உண்டு பண்ணக்கூடிய அந்த வைரஸை காலி பண்ணணும். அதுக்குத்தான் நாம் பரிந்து பேச வேண்டும், அதுக்குத்தான் ஜெபிக்க வேண்டும், நாம் அதுக்குத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே தேசத்தில் அழிக்காதபடிக்கு தேடி கொண்டிருக்கிறார். ஆமாம், தேவன் தேடி கொண்டிருக்கிறார். ஆமாம், நீங்கள் சொல்லணும், நீங்கள் தேடக்கூடிய மனுஷன் நான் தான் ஆண்டவரேன்னு சொல்லணும். தேவனே, நீங்கள் தேடக்கூடிய மனுஷன் நான் தான் ஆண்டவரேன்னு சொல்லும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை அநேகருக்கு பரிந்து பேசக்கூடிய ஜெப வீரராக மாற்றுவார். பரிந்து பேசக்கூடியவர்கள் நிச்சயமாக பரிதாபமாய் வாழ மாட்டார்கள். ஏனென்றால் பரிந்து பேசி கொண்டிருக்கிறவர்கள் நிச்சயமாக பரிதாபம் வாழ மாட்டாங்க. ஏன்னா பரிந்து பேச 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 அவன் வாழ்க்கையில பெரிய கிருபை பெருகும். ஆமாம், அவன் வாழ்க்கையில் ஒரு பெரிய பாதுகாப்பு பெருகும். ஏன்னா அவன் மற்றவங்க பரிந்து பேசும் பொழுது இவனுடைய சிறையிருப்பு மாற்றப்படுகிறது. வசனம் சொல்றது உண்மை, அது உண்மைன்னா கண்டிப்பாக அது உண்மையாக தான் இருக்கணும். இப்போ தேசத்துக்காய் பரிந்து பேசும் பொழுது, குடும்பத்துக்காய் பரிந்து பேசும் பொழுது, மற்றவர்களுக்காய் பரிந்து பேசி ஜெபிக்கும் பொழுது இவனுடைய சிறையிருப்பு மாற்றப்படுகிறது. இவன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் உண்டாகிறது. எனவே நிச்சயமாக நம் தேசத்தில் ஆமாம் சுவரை அடைக்கத்தக்கதாக திறப்பு அடைக்கணும். உள்ளே ஆமாம் எதிராளி வந்துடக்கூடாது. நம்முடைய குடும்பத்தை ஒவ்வொரு நாளும் இயேசுவின் நாமத்தினால ரத்தத்தினால வேலி அடைக்க வேண்டும். ஆமாம், இயேசுவின் நாமத்தில் ரத்தத்தினால கோட்டையை பலப்படுத்த வேண்டும், பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும். கர்த்தருடைய ஆவியார் இந்த நாளில் உங்களோடு பேசியிருக்கிறார் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் ஸ்தோத்திரம். நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, உம் சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என்று மறுபடியும் ஜெபத்தை நாங்கள் அதிகரிக்கிறோம். ஜெப வாழ்க்கையில் அதிகரிக்கிறோம். ஜெப வாழ்க்கையில் அதிக நேரம் செலவிடுகிறோம். ஆமாம், பரிந்து பேசி எங்கள் தேசத்தை மாற்றி தேசத்தின் முகத்தை மாற்ற முயற்சி எடுக்கிறோம். ஆமாம், எஸ்தர் ஜெபித்தது போல நாங்களும் ஜெபிக்க ஒப்புக் கொடுக்கிறோம் என்று நீங்கள் ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமாம், நிச்சயமாக மற்றவர்களுக்காக ஜெபிப்போம். ஆமாம், பவுல் சொல்லும் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்றார். நம்ம இடைவிடாமல் ஜெபிப்போம். நிச்சயமாக நம் தேசத்தை கர்த்தர் பாதுகாப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். உங்களை கொண்டுதான் எழுப்புதலை உண்டாக்க போகிறார். அதில் மாற்றமே இல்லை. உங்களை கொண்டுதான் ஒரு பெரிய காரியம் நடக்க போகிறது தேசத்தில். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.